computer. கம்ப்யூட்டர்னா என்ன? அது ஒரு எலக்ட்ரானிக் மிஷின். அது உள்ளார பார்த்தீங்கன்னா CPU, RAM, hard disk, SMPS, mother board, cabinet, monitor, keyboard and mouse எல்லாமே இருக்கும். நமக்கு தெரியும் keyboard and mouse input device, monitor output device. Cabinet ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பாக்ஸ். அந்த பாக்ஸ்குள்ளார mother board, SMPS, hard disk, RAM, CPU எல்லாமே நம்ம அசம்பிள் பண்ணியிருப்போம். CPU நமக்கு தெரியும் பிரெயின் மாதிரி, ரேம் அண்ட் ஹார்ட் டிஸ்க் ரெண்டுமே ஸ்டோரேஜ் டிவைஸ். ரேம் வந்து temporary storage device, hard disk வந்து permanent storage device. Hard disk தான் மெயின், because நம்ம அதில் தான் எல்லா டேட்டாஸையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். SMPS switch mode power supply, AC to DC conversion எதுக்குன்னா மதர் போர்டுக்கு சப்ளை கொடுக்குது. இந்த மதர் போர்டு வந்து உடம்பு மாதிரி. ஸோ இந்த மதர் போர்டில் தான் எல்லா CPU, RAM, hard disk, SMPS எல்லாமே கனெக்ட் ஆயிருக்கும், right? Including monitor and keyboard and mouse எல்லாமே இந்த மதர் போர்டு தான் கனெக்ட் ஆகும். மதர் போர்டு டவுன் அப்படின்னா எந்த ஒரு டிவைஸுமே நமக்கு வேலை செய்யாது, ரைட்? ஸோ இதை கண்டுபிடிச்ச ஒரு சார்லஸ் பாபேஜ் 1837 கண்டுபிடிச்சாரு. ஸோ இன்னைக்கு நம்ம கம்ப்யூட்டரை எதுக்கு எல்லாம் யூஸ் பண்றோம் அப்படின்னா டேட்டாவை ஸ்டோர் பண்றதுக்கு, ஆக்சஸ் பண்றதுக்கு, அப்புறம் நமக்கு தேவைப்பட்ட நேரத்துல தேவைப்பட்ட இடத்துல டேட்டாவை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். ஸோ கம்ப்யூட்டர் ஏன் வந்துச்சு? ஸோ மனுஷங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஸோ என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்ம ஸ்டோர் பண்ண நினைச்சாங்க அப்படின்னா அது வந்து அவங்களோட அனுபவமா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது என்ன வேணா இருக்கலாம் அது வந்துட்டு. ஸோ ஏன் அவங்க ஸ்டோர் பண்ண நினைச்சாங்க அப்படின்னா to pass it to other people, இன்னொருத்தவங்களுக்கு நான் என்ன நினைக்கிறேன், இல்லைன்னா இது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்ல நினைச்சாங்க இன்னொரு பீப்புளுக்கு, இல்லைன்னா அவங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை கடத்த நினைச்சாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷனை எப்படி அவங்க ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா லாங்குவேஜஸ் கண்டுபிடிச்சாங்க. அந்த லாங்குவேஜ்லேருந்து எழுத்துக்கள் வர ஆரம்பிச்சது. அந்த எழுத்துக்களை அவங்க வந்து இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது கல்வெட்டு இல்லைன்னா மேப்பிள் லீவ்ஸ்ல எழுத ஆரம்பிச்சாங்க. ஓலைச்சுவடி சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த ஓலைச்சுவடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பேப்பருக்கு வந்து ஜாயின் பண்ணோம். ஸோ பேப்பர் இன்னைக்கும் புழக்கத்துல இருக்கு. ஸோ இப்படி தான் இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நிற்கிறோம். ஸோ நம்ம ஸ்லோவா வந்துட்டு பேப்பர்லேருந்து கம்ப்யூட்டர் ஏஜுக்கு மைக்ரேட் ஆயிருக்கோம். இப்படி மைக்ரேட் ஆகும்போது நமக்கு நம்ம நிறைய டிவைசஸை கடந்து வந்திருக்கோம். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல, ஃப்ளாப்பி இருந்துச்சு, சிடிவிடி டிரைவ் இருந்துச்சு, பென் டிரைவ், அப்புறம் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வந்துச்சு. இதெல்லாம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அதிகமாக இருந்துச்சு. இப்போ மெமரி கார்டு ரொம்ப குட்டியா இருக்கு, ஆனால் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நின்றுட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் கிளவுட் தான்.